அபிஷேகம் ஆராதனை, கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து மாதுளம்பழத்தில் மாலை கட்டி போட்டால் நினைச்சதை சாதித்து கொடுக்கும். காதல் என்றால் துலாம், துலாம் என்றால் காதல் என்று கூட சொல்லலாம். இந்த காதல் கல்யாணத்துக்கு உதவிகரமாக இருக்கிறவங்க துலாம் ராசி. ஒரு 10 தாளில் ஒரு மாலை கட்டி அந்த குபேரலிங்கத்துக்கு போடுங்க, அந்த அந்த ஆண்டு முழுவதும் செல்வம் கொளிக்கும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகைகளிலே நாம் எதையாவது பிடித்து கொண்டு மேலே வரமாட்டோமா? ஏதாவது ஒன்று ஒரு தெய்வமாக நம் கண்ணை திறக்காதா? பல பல பிறவிகளில் நான் செய்த பாவமும் புண்ணியமும் எங்கு இருக்கிறது? ஏதாவது ஒரு தெய்வம் எடுத்து எழுதி வைத்திருக்கும் அல்லவா? ஒருவேளை இந்த பிறவியில் நான் காரணமே இல்லாமல் ஏன் அவதிப்பட வேண்டும்? ஏன் துன்பப்பட வேண்டும்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்கின்ற கவலை உங்களுக்குள் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். ஏனென்றால் நீங்கள் எல்லாரும் ஏதோ ஒரு நட்சத்திர கூட்டத்தில் பிறந்திருப்பீர்கள், ஒரு ராசியில் பிறந்திருப்பீர்கள். அந்த வகையில் மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளில் பிறந்த உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரையிலும் உங்களை காரணமே இல்லாது வந்து காத்து ரசிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த கோவில் கருவில் நீங்கள் இருக்கும் பொழுதே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த தெய்வம்தான் உங்களை காக்க முடியும் என்று. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு ரிஷிகள் தந்த மகான்கள் அருளிய சித்தர்கள் அருளிய அற்புதமான கோவில்களை நான் கற்றுக்கொண்ட ஜோதிடத்தில் இருந்து உங்களுக்கு தருகின்றேன். நேயர் பெருமக்களே, அதை வரிசைக்கிரமமாக சொல்லுகின்றேன். சில குணங்களையும் சொல்லுவேன், சில குறைகளையும் சொல்லுவேன். கேட்டு நீங்கள் குறித்து வைத்துக்கொண்டு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த கோயிலுக்கு சென்ற மாத்திரத்தில் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வளமாக இருக்கும். என் அருமை செல்வங்களே, இதை கடைபிடித்து மேன்மையடைய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தினமும் பார்க்கக்கூடிய ராசிகளில் Thulam Rasi 7வது ராசி. தராசை சின்னமாக இருக்கும். நீதி தேவதை கண்ணில் கருப்பு துணியை கட்டி கொண்டு இந்த ராசியில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன் என்று பேதம் பார்க்காமல் நீதி தேவதை சனி அங்கு உச்சமாகிற இடம். அப்படிப்பட்ட நல்ல மனநிலை கொண்டவர்கள் துலா ராசி. பெரிய அளவு பதற்றம் இருக்காது. எது வந்தாலும் சமாதானமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். பஞ்சபூதங்களில் காற்று ராசி இந்த துலா ராசி. அப்போ இந்த துலா ராசி பொறுத்தளவில் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், சுவாதி விசாகம் 3 பாதங்கள் வரை 9 நட்சத்திர பாதங்கள் இந்த ராசியில் இடம்பெற்றிருக்கு. சுக்கிரனுடைய வீடு இனிப்பு, சுவாதி என்கிற தேனி. இப்படிப்பட்ட நிலையில் இந்த துலா ராசிக்காரர்களுடைய குணநலன்கள் எதையும் சீர்தூக்கி பார்ப்பார்கள், அலசி பார்ப்பார்கள், ஆராய்ந்து பார்ப்பார்கள். துளாராசிக்காரர்களுக்கு காதலில் நம்பிக்கையே இல்லாதவர்களாக இருப்பார்கள். நாம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக மனப்பான்மையுடன் பார்ப்பார்கள். எப்போதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பார்கள். அதிக புத்திசாலியாகவும் இருப்பார்கள். அனைவரையும் இவர்களுக்கு பிடிக்கும். எல்லோரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய தோற்றமும் உண்டு. தாங்கள் எடுத்த காரியத்தை எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முன்வைக்காமல் பின் வாங்க மாட்டார்கள். அதாவது ஒரு வெற்றி அவர்தான் இலக்கு. அவர்கள் தோற்றுப்போவதை பிடிக்காது. வெற்றிக்குரிய இலக்கணம் உண்டு. எல்லாரும் பெருமைப்படும்படி தான் வாழ்க்கையில் நடந்துக்குவார்கள். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுடன் பிறப்பார்கள். நல்ல மனம் உள்ளவர்கள், நல்ல குணம் உள்ளவர்கள். எப்படியாவது குடும்பத்திற்கு பாடுபட்டு உழைத்து சேர்த்து பொருளை ஈட்டி கொடுத்து விடுவார்கள். காதல், பாசம், அன்பு என்று வந்தால் இவர்களை அடித்து கொள்ள யாருமே இல்லை. அப்படிதான். அதாவது துளாராசினுடைய நல்ல குணங்கள் என்னன்னா, மனைவி, மக்கள், குழந்தைகளோடு அன்பா காலம் கழிக்கிறதுல ரொம்ப குறைவு தான். எப்போவுமே வேலை வேலை வேலைன்னு வேலைக்கு போயிடுவாங்க. சமூகத்தில் அக்கறையோடு இருப்பாங்க. அனைவரிடமும் இயல்பான எளிமையாக மெங்கிலாகக்கூடிய குணம் இவங்ககிட்ட உண்டு. கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றிலும் மிகுந்த ஆர்வமுடையவராக இருப்பாங்க. வாழ்க்கையவே அனுபவிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கொடுத்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, தோத்து போக மாட்டாங்க. காதல் என்றால் துலாம், துலாம் என்றால் காதல் என்று கூட சொல்லலாம். மனிதர்கள் மட்டுமின்றி இறைவனிடத்திலேயும் இயற்கை, விலங்குகள், ஒரு செடி கொடிகிட்ட கூட பேசக்கூடிய குணம், அன்பு நிறைந்தவர்கள். அதனால் சமூகத்தில் துளாராசிக்காரர்கள் உயர்ந்தவர்களாக விளங்குவார்கள். இந்த காதல் கல்யாணத்துக்கு உதவிகரமாக இருக்கிறவங்க துலாம் ராசி. மனதார அனைத்தையும் ரசிக்கக்கூடியவர்கள். யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடத்துல கூட நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை கண்டுபார்கள். பொதுவாக இவர்களுக்கு திருமண கூட்டாளி, கணவன் மனைவியை தேர்ந்தெடுப்பதில் திறமசாலிகள். தனக்கேற்ற துணையை தானே அழகாக தேர்ந்தெடுத்துருவார். உறவினர்களை மதிக்கக்கூடியவர். தனக்கு எது பிடித்திருக்கிறதோ அது தேர்வு செய்து உயிராக வைத்துக் கொள்வார்கள். அதனால் துலா ராசினரை நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனதிற்கு பிடித்தவாறு உங்களுக்கு நடந்து கொள்வார்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். ரொமான்ஸ்லேயும் ரொம்ப கெட்டிக்காரர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. துளாராசிக்காரர்களுக்கு செக்ஸ் விஷயத்தில் அடிச்சுக்க யாரும் இல்லை என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த துலா ராசி அன்பர்கள் 2026 புத்தாண்டில் காரணமே இல்லாமல் ஒரு பழி, பாவம், ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், தேவையில்லாத ஒரு கஷ்டம் இவைகளெல்லாம் வருகிறது என்று சொன்னால் அதற்கு உரிய கோவில்கள் இருக்கிறது. அந்த கோவிலுக்கு சென்ற மாத்திரத்தில் இவர்களுக்கு துக்கங்கள் படிப்படியாக குறையும். உடம்புல ஒரு எனர்ஜி கிடைக்கும். இப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரம் அந்த சித்திரை நட்சத்திரம் இருப்பதினால இவர்கள் திருவாரூர் தியாகேச பெருமான் கோயிலையும் அதுக்கு அருகில் ராஜதுர்க்கைன்னு ஒரு துர்க்கை இருக்கு. அந்த துர்க்கையை இவங்க இருக்க பிடித்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில அந்த ராஜதுர்க்கை அபிஷேகம் ஆராதனை, கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து மாதுளம்பழத்தில் மாலை கட்டி போட்டால் நினைச்சதை சாதித்து கொடுக்கும். நேயர்களே, நமக்கு இந்த சித்திரை நட்சத்திரம், அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம். சுவாதியில் திருவானைக்காவல், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருச்சியில் ஸ்ரீரங்கம் போகிற வகையில் திரு ஆனைக்காவல், அங்கே இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர், அதுக்கப்புறம் அம்பாள் அகிலாண்டேஸ்வரி, அந்த கோவிலில் போய் வணங்கி வழிபட்டு வந்தால் வருஷப்பிறப்பதுமா அங்கே போய் தீபம் ஏற்றி வழிபட்டு எல்லாருக்கும் இனிப்பு பூந்தி கொடுத்து வழிபட்டு வந்தால் யானையிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வரும்பொழுது வெற்றி உண்டாகும். அங்கே இருக்கிற குபேரன் அவருக்கு நீங்கள் ஒரு 10 ரூபாயில் 10 ரூபா தாளில், இல்லை என்றால் குறைந்த அளவு தாள் இருந்தால் அதில் ஒரு மாலை கட்டி, ஒரு 10 தாளில் ஒரு மாலை கட்டி அந்த குபேரலிங்கத்திற்கு போடுங்க. அந்த அந்த ஆண்டு முழுவதும் செல்வம் கொளிக்கும். அதற்கப்புறம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தில் இருக்கிற துளாராசிக்காரங்களுக்கு சோழவந்தான் இருக்கக்கூடிய சிவன் கோவில் அது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகளை தரும். சோழவந்தான் சிவன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வழிபட்டு எல்லாருக்கும் தானமும் தர்மங்களும் பண்ணிட்டு வாங்க. இந்த ஆண்டு முழுவதும் குறிப்பாக வருஷப்பிறப்பதமாக போங்க. காரணமே இல்லாத தேவையில்லாத பழி, பாவம், அசிங்கம், அவமானம், குற்றங்களை எல்லாம் போக்கி உங்களை பாதுகாக்கக்கூடிய எனர்ஜி கோயில் அதுதான். வணக்க நேயர்களே, இப்போ நாம் மேச ராசி சொல்லியிருக்கிறோம், எல்லா ராசிக்கும் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் முதல்ல நீங்கள் குறிச்சிக்கணும். ஏன்னா ஐயா வளவலன்னு பேசுகிறாரேன்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்காகவே ஒரு 5 நிமிஷம், 7 நிமிஷம், 8 நிமிஷம் ஒரு வீடியோனா அதை முழுமையாக பாருங்கள்.
வேகமாக ஸ்கிப் பண்ணி போய் பிரயோஜனம் இல்லை. எல்லாத்தையும் பார்த்துட்டு குறித்து வைத்து கொண்டு அந்த வார்த்தையை 2 தடவை கேளுங்க. அது கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், அந்த கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள், நோட் பண்ணுங்கள். உங்கள் பிறந்த நட்சத்திரம், பிறந்த கிழமை, அன்னைக்கு உங்கள் குடும்ப சகிதமாக போங்க. அங்கே போய் விளக்கு போடுங்கள், 6ஆம் முறை உட்காருங்கள். முதல் நாளே போய் அந்த சேத்திரத்தில் தங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச பாவ சாபம்லாம் போயிடும். நீங்கள் பல பிறவிகளில் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருந்த தேவதை தான் நான் ஐயா குறித்து கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக பொறுமை, சகிப்புத்தன்மையோடு கொஞ்சம் காசு செலவழித்து நிதானத்தோடு இருந்து கோயிலில் எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ அவ்வளோ நேரம் உங்களுக்கு எனர்ஜி வரும். அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற என்னுடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.